ஒரு வட்ட வடிவ தகடு வெப்பத்தினால் சீராக விரிவடைகிறது என்க. அதன் ஆரம் பத்து புள்ளி ஐந்து சென்டிமீட்டரிலிருந்து பத்து புள்ளி ஏழு அஞ்சு சென்டிமீட்டராக அதிகரிக்கும் போது அதன் பரப்பில் ஏற்படும் தோராய அதிகரிப்பு மற்றும் தோராய சதவீத அதிகரிப்பு ஆகியவற்றை காண்க. ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு எழுதிக்கலாம். R is equal to பத்து புள்ளி அஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நமக்கு டெல்டா ஆர் கொடுத்துருக்காங்க. அதாவது பத்து புள்ளி ஏழு அஞ்சு மைனஸ் பத்து புள்ளி அஞ்சு this is equal to zero புள்ளி ரெண்டு அஞ்சு கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்ம கிட்ட என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா அதன் பரப்பில் ஏற்படும் தோராய அதிகரிப்பு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பரப்புக்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். பரப்பளவு A is equal to pi r square. Okay, இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து ஃபர்ஸ்ட் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் என்ன கேட்டிருக்கிறாங்க நமக்கு பரப்பில் ஏற்படும் தோராய அதிகரிப்பு, அதாவது நம்மளுடைய டெல் ஏ வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ நமக்கு A is equal to pi r square அப்படின்னு தெரியும். நம்ம இப்போ வந்து டிஏ எழுதலாம். D A is equal to pi into two r into d r. இப்போ நம்ம டிஏ வந்து என்னது டெல் ஏயா மாற்றலாம். இப்போ ஈக்குவல் டு எப்படி மாறிடும், அப்ராக்சிமேஷன் மாறிடும். ஸோ பை பெருக்கல் டூ ஆர் பெருக்கல் இதை வந்து என்னது டெல்டா ஆரா நான் மாற்றிக்கிறேன் நான். So this is equal to pi பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ஆர் வந்து என்னது நமக்கு பத்து புள்ளி அஞ்சு, டெல்டா ஆர் வந்து என்னது ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு. ஓகே, ஸோ this is அஞ்சு புள்ளி ரெண்டு அஞ்சு பை. ஓகே, இதான் வந்து என்னது பரப்பில் ஏற்படும் தோராய அதிகரிப்பு. அதை வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து என்னது ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். ரெண்டாவது கணக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து தோராய சதவீத அதிகரிப்பு கேட்டிருக்கிறாங்க. அதாவது பரப்பில் ஏற்படும் தோராய சதவீத அதிகரிப்பு. அதுக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா வந்து delta A divided by A பெருக்கல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஓகே, ஸோ இதான் நம்மளுடைய formula. So this is equal to நம்மளுடைய டெல்டா ஏ வந்து என்னது அஞ்சு புள்ளி ரெண்டு அஞ்சு பைன்னு இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஓகே, அதுக்கப்புறம் நம்ம இந்த ஹண்ட்ரட் எடுத்துக்கலாம். ஸோ டிவைடட் பை ஏ அப்படிங்கிறது என்னது pi r square. So pi பெருக்கல் ஆறுங்கிறது என்னது நமக்கு பத்து புள்ளி அஞ்சு பெருக்கல் பத்து புள்ளி அஞ்சு இதனுடைய percentage. So this is equal to இதை சிம்பிளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து நாலு புள்ளி ஏழு ஆறுன்னு கிடைச்சிருக்குது. ஓகே, இந்த பர்சன்டேஜை அப்படி எழுதிக்கலாம். இதுதான் நமக்கு தேவையான பரப்பில் ஏற்படும் தோராய சதவீத அதிகரிப்பு. அதனுடைய மதிப்பு வந்து என்னது நாலு புள்ளி ஏழு ஆறு பர்சன்டேஜ். இப்போ நம்ம அடுத்த கணக்கு பார்க்கலாம். பத்து சென்டிமீட்டர் பக்க அளவு கொண்ட ஒரு கனசதுரத்தின் பக்கங்களுக்கு பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர் கணத்திற்கு வர்ணம் பூசப்படுகிறது. வகையீடுகளை பயன்படுத்தி அந்த கனசதுரத்தின் வர்ணப்பூச்சிற்கு தோராயமாக எத்தனை கன சென்டிமீட்டர் அளவிற்கு வர்ணம் பயன்படுத்தப்பட்டது என காண்க.
மேலும் துல்லியமாக எவ்வளவு வர்ணம் பயன்படுத்தப்பட்டது என்பதையும் காண்க. ஓகே, நமக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து நம்மளுக்கு ஒரு கனசதுர பெட்டி மாதிரி இருக்குது. அதுல வந்து என்னது பக்க அளவு வந்து பத்து சென்டிமீட்டர், நமக்கு ஜீரோ புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர் கனத்திற்கு வந்து என்னது வர்ணம் பூசியிருக்கிறாங்க. நம்ம வகையீடை பயன்படுத்தினது கனசதுரத்தின் வர்ணப்பூச்சிற்கு தோராயமாக எத்தனை கன சென்டிமீட்டர் அளவிற்கு வர்ணம் பயன்படுத்தப்பட்டது, அதாவது நமக்கு கன அளவினுடைய மாறு வீதம் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது பத்திலிருந்து பத்து புள்ளி ரெண்டா மாறும்போது, அவ்வளவுதான் நம்மளுடைய கணக்கு. நம்ம வந்து கனசதுரத்தினுடைய பக்க அளவு வந்து எக்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதனுடைய கன அளவு எப்படி இருக்கும்? V is equal to x cube அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகே, அது மட்டும் இல்லாம நமக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்குறாங்க, நமக்கு மேத்தமெட்டிக்கலா எக்ஸ் is equal to பத்து சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் டெல்டா எக்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க நமக்கு என்னது ஜீரோ புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்க போறோம்? கன அளவுடைய தோராய அதிகரிப்பு தான் கண்டுபிடிக்க போறோம் நம்ம இப்போ. ஸோ அதுக்கு என்ன பண்றோம் அப்படின்னா வந்து V is equal to x cube எழுதிக்கிறோம். இப்போ வந்து டிவி கண்டுபிடிக்கலாம். Dv is equal to three x square dx. Okay, இப்போ நமக்கு மாறு வீதம் அப்படிங்கும்போது என்னது டிவியை வந்து என்னது நான் டெல்டாவியா மாத்துறேன். ஸோ டெல்டாவை மாற்றும் போது ஈக்குவல் டு வந்து அப்ராக்சிமேஷனாக மாறிடும். இங்கே வந்து என்னது மூணு எக்ஸ் ஸ்கொயர், இந்த டிஎக்ஸ் வந்து டெல்டா எக்ஸாக எடுத்துக்கிறேன் நான். So this is equal to மூணு பெருக்கல் பத்து பெருக்கல் பத்து, டெல்டா எக்ஸ் வந்து என்னது ஜீரோ புள்ளி ரெண்டு. ஓகே, ஸோ இதை வந்து சிம்பிளை பண்ணும்போது எனக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து this is equal to அறுபது அப்படின்னு கிடைச்சிருக்குது. நம்ம கனளவுங்கிற காரணத்தினால இது வந்து சென்டிமீட்டர் கியூப். ஓகே, இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? கனசதுரத்தின் வர்ணப்பூச்சிற்கு தோராயமாக அறுபது கன சென்டிமீட்டர் அளவுக்கு வர்ணம் பயன்படுத்தப்பட்டது. அதான் நம்ம வந்து கண்டுபிடிச்சிருக்கிறோம். இப்போ நம்ம வந்து என்னது அதை இங்க எழுதியாச்சு. அதுக்கடுத்து நமக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா துல்லியமாக எவ்வளவு வர்ணம் பயன்படுத்தப்பட்டது. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து தோராயமா கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ வந்து துல்லியமா கண்டுபிடிக்க போறோம். ஓகே, துல்லியமா கண்டுபிடிக்கிறதுக்குன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து நமக்கு பத்து புள்ளி ரெண்டு சென்டிமீட்டரா வந்து ஒரு கன அளவு, அதாவது கனசதுரத்தினுடைய பக்க அளவு வந்து மாறிடுது. ஓகே, ஸோ அப்போ வந்து என்னது பெரிய கனசதுரத்தினுடைய கன அளவுல இருந்து நமக்கு பத்து சென்டிமீட்டர் பக்க அளவு கொண்ட சின்ன சதுரத்தினுடைய கன அளவை கழிச்சோம்னா நமக்கு அதுதான் ஆன்சர். ஸோ அதை நம்ம இங்கேருந்து எழுதிக்கலாம். அதாவது துல்லியமாக பயன்படுத்தப்பட்ட வர்ணத்தின் அளவு இது வந்து என்ன எப்படி கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா பத்து புள்ளி ரெண்டு அதனுடைய ஹோல் கியூப் மைனஸ் பத்து தி கியூப். ஓகே, ஸோ பத்து புள்ளி ரெண்டுடைய ஹோல் கியூப் அப்படிங்கிறது என்ன கிடைக்கும் அப்படின்னா நமக்கு ஆயிரத்தி அறுபத்தொன்னு புள்ளி ரெண்டு ஜீரோ எட்டு மைனஸ் இது டென் கியூப் அப்படிங்கிறது என்னது thousand. So this is equal to நமக்கு அறுபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு ஜீரோ எட்டு கன சென்டிமீட்டர். ஓகே, ஸோ இதுதான் நமக்கு துல்லியமாக பயன்படுத்தப்பட்ட வர்ணத்தின் அளவு. இதையும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதையும் நாம கண்டுபிடிச்சிட்டோம்.